சிவன்மலையில் தேர்த்திருவிழாவின் பனிரெண்டாம் நாள் தெப்ப உற்சவ நிகழ்வு திரளான பக்தர்கள் பங்கேற்பு. tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலையில் தைப்பூச தேர் திருவிழா கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி புதன்கிழமை துவங்கியது. இதனைத் தொடர்ந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை சிவன்மலை தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்து மூன்று நாட்கள் தேரோட்டத்தை சிறப்பித்தனர். இதனையடுத்து மூன்றாம் நாள் தேரோட்டம் முடிந்ததும் இரவு சுமார் ஏழு மணி அளவில் தேரிலிருந்து உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி நஞ்சுண்டேஸ்வரர் கோவில் சன்னதிக்கு எழுந்தருளினார். பின்னர் உற்சவருக்கு மகா தீபாராதனை நடைபெற்று வடம் பிடித்த மற்றும் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் உற்சவருக்கு நான்கு கால சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றன. உற்சவர் தெப்பக்குளத்தில் நீராடும் நிகழ்வு நடைபெற்றது. இதனையடுத்து சிவன்மலை செங்குந்த முதலியார் சமூகத்தினர் சார்பில் பனிரெண்டாம் நாள் முறையை நடத்தினர். காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நான்கு கால சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மேலும் பதிமூன்றாம் நாள் நிகழ்வாக வியாழக்கிழமை மதியம் பனிரண்டு மணி அளவில் மகா தரிசனம் நடைபெறவுள்ளது. பக்தர்கள் அனைவரும் இப்பூஜையில் கலந்து கொண்டு சுப்பிரமணிய சுவாமி அருள் பெற வேண்டும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.